வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது இலக்கியா சீரியல். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து கார் ஒரு பக்கம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல நம்ம இலக்கியா ஃபோன் பண்ணி என்ன பேசிட்டு இருக்காங்க நம்ம கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருந்தா கூட பரவாயில்லையே, அவங்களோட ஆடியோவும் நமக்கு கிடைக்கல. இப்போ எப்படி அந்த கேஸை நம்ம அடுத்த கட்ட இதுக்கு கொண்டு போறது ஒண்ணுமே புரியல, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு கௌதம், வாழ்க்கை இருள சூழ்ந்துட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதே தொடர்ந்து கண்டினியூ ஆகுமா ஆவாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் கவலையை விட்டு தள்ளு, ஜெயிக்கிறதுக்கு கவலை ஒண்ணு இருந்தா மட்டும் போதாது, கண்டிப்பா ஒரு போராட்டம் இருக்கும், அந்த போராட்டம் கண்டிப்பா நம்மளுக்கு வரும், அந்த தருணத்துல நம்ம போராடி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்றாரு. அதே சமயத்துல எஸ்எஸ்கே லிப்ட் கேட்டுன்னு இருக்காரு. திடீர்னு காரை நிறுத்தினா நம்ம கௌதம் இருந்துன்னு சரி வை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவோட போனை கட் பண்ணிடுறாரு. உடனே எஸ்எஸ்கே பார்த்து, டே எஸ்எஸ்கே ஒழுங்க மரியாதையா கார்த்தி எங்க கூட அனுப்பிச்சு வச்சிரு, நீ தான் கடத்தணும்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு பார்த்தீங்க என்னாலலாம் முடியாதுடா, உன்னால என்னடா பண்ண முடியும், பில்கா பையன் நீ போய் போய் கம்பெனி தான் என்ன ரொம்ப நீ அடி அடி நடிச்சுருந்தா நீ பெரிய ஆளுன்னு நினைச்சுன்னுக்கிறியா, நான் எத்தனை வருஷம் அனுபவம் தெரியுமாடா, பாரு உன்னோட தம்பி உன்னோட கார்த்தி அவனை வச்சு உன்னோட கம்பெனி மொத்தத்தையும் சுருட்டி நான் எடுக்க போறேன்டா, அதுக்கப்புறம் நீ திரு திருன்னு முழிப்படா, அந்த மாதிரி ஒரு நேரம் ஒரு காலம் உனக்கு வரும், அதுக்காக தான் நான் இன்னும் காத்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே எதுவுமே நிரந்தர எஸ்எஸ்கே, ஒழுங்கு மரியாதையா இதை நீயா உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல பலார்னு ஒரு அடி உழுது. இதை தூரத்துல இருந்து பார்த்துன்னு இருக்காங்க ரேவதி. ஐயோ பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை, இதை ஊரே வெடிக்க பார்க்கலாம் அந்த மாதிரிதான் ஒரு பக்கம் இருக்கு. இவங்களுக்கு நம்ம எஸ்எஸ்கேவுக்கு இவன் தான் தான் மகன்னு சொல்லிட்டு தெரியாது, கௌதம்க்கு எஸ்எஸ்கே தான் தான் அப்பான்னு தெரியாது. ரெண்டு பேருக்குள்ள சண்டை அதிகமாகுது. அந்த கோபத்துல அப்படியே சும்மா கௌதம் எஸ்எஸ்கே மண்டை மேல நாலு போட்டு அவனை அப்படியே கார்ல எடுத்து போட்டு அப்படியே சும்மா சர்ன்னு போறாங்க. பின்னாடியே ஒரு பக்கம் தொடர்ந்து வராங்க நம்ம ரேவதி. ஃபோன் பண்றாங்க நம்ம இலக்கியா. இலக்கியா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எஸ்எஸ்கே மறுபக்கம் கௌதமுக்கு சண்டை ஆயிடுச்சு, எஸ்எஸ்கேவை கௌதம் அடிச்சு கார்ல போட்டுன்னு போறான், போற வேகத்தை பார்த்தா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு தெரியாது, ஆத்திரத்துல எதனா தவறா பண்ற போறான், டக்குன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு பக்கம் நம்ம இலக்கியா அடிச்சு புடிச்சு ஓடி வந்துன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது கூத்தா போச்சுன்னு நம்ம கௌதம் ஃபோன் பண்ணா கௌதம் போனே எடுக்க மாட்டேன்றாரு. இப்ப என்னதான் பண்றது கடவுளே, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரிதான் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஓடி வந்து இருக்காங்க. எஸ்எஸ்கேவுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா திரும்ப நம்ம கௌதமோட வாழ்க்கை தலைகீழா மாறுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கு. ஆல்ரெடி நம்ம கௌதம் பண்ற ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும். ஆனா இது எதுவுமே புரிஞ்சுக்காம முட்டாள்தனமா இப்ப எடுத்திருக்க முடிவு ரொம்பவே ஆபத்தானது. அது மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே போய் க கடத்தின்னு போய் அடைச்சு வச்சிடுறாரு. அந்த இடத்துக்கு ரேவதி வந்துடுறாங்க. டே எஸ்எஸ்கே ஒழுங்கு மரியாதையா நீயா உண்மையை ஒத்துக்கோ, நான் வீடியோ எடுக்குவேன், எல்லாமே நீ உண்மையை ஒத்துக்கினா உனக்கு நல்லது, இல்ல மாவனே இதுக்கப்புறம் நீ உயிரோடே இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே பாக்கணுமே நான் ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்ல உடனே இந்த பக்கம் நாலு அடி அந்த பக்கம் நாலு அடி அப்படியே முகத்திலே ஒரு குத்து, அப்படியே எஸ்எஸ்கே மயக்க மாட்டுறாரு. ஒண்ணுமே புரியல, பேச்சு மூச்சே இல்ல. நம்ம கௌதம் ஒரு பக்கம் தண்ணி தெளிக்கிறாரு. அப்ப கூட எஸ்எஸ்கே இல்ல. உடனே அந்த இடத்துல இருந்து ரேவதி குடுகுடுன்னு ஓடி வந்து ஐயோ கௌதம் என்ன முட்டாள்தனமா பண்ணிட்ட, இப்படி பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, ஏன்னா அந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சார். இவன் நம்ம குடும்பத்தை நாசம் பண்றவன் இருந்தானா செத்தானே, ஐயோ நான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன், உங்க அப்பா யாரு உங்க அப்பா யாருன்னு கேட்டு இவன் தானா உன் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே யாரு இவனா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே சும்மா கடுப்புல உறைஞ்சு போயிடுறாங்க. ஐயோ இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரி ஒரு கேவலமானவன அப்பனா இருக்கணும், இதை நான் என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது நிரந்தரமா கண்டினியூவா அப்படியே நடக்குமா, இல்லை இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் ஒரு பக்கம் நிறையவே இருக்கு. கேள்விகள் ஒரு பக்கம் அடிக்கடிக்கு வச்சுன்னு போயினே இருந்துடலாம். இதை ஏன் இத்தனை நாள் என்கிட்ட சொல்ல, இந்த மாதிரி ஒரு கேடு கட்டம் இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கலாம், எனக்கு அப்பன்னே சொல்றாதீங்க, இதை நான் தெரிஞ்சுக்காம இருந்தாவே என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், இதை தெரிஞ்சுக்கிட்டே என் மனசெல்லாம் புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெந்த புண்ணு இல்லை வேலை பாசுறீங்களேன்னு சொல்லிட்டு கவலைப்பட ஆரம்பிக்கிறாரு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி தான் இந்த இடத்துல வந்து நாம இப்ப நின்று இருக்கோம் ஒரு பொசிஷன்ல. அதை விட்டுட்டு நம்ம திரும்ப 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 இதை பண்ண பண்ண நமக்கும் ஒரு பக்கம் கடுப்பாகும், அவங்களுக்கும் ஒரு பக்கம் கடுப்பாகும். அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசனை பண்ணா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் குரோத் ஆகுங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்தாச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நம்ம நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். இப்போ வந்து நம்ம கௌதம் ஒரு கொலைகாரனா நின்று இருக்காரு. ஆனா இது எல்லாமே எஸ்எஸ்கேவோட நூதன திருட்டுன்ற மாதிரி மயக்கம் போட்டு அப்படியே சும்மா அவர் கையை வச்சு பார்க்கும்போது மட்டும் மூச்சு விடாம இழுத்து பிடிச்சுன்னு அசாத பாக்குறாரு இவங்க பேசுறதெல்லாம். கௌதம் என்னோட பையனாச்சே, இவனா, இவன் என்னோட பையனா இருக்கிறதுக்கு அருகதையே இல்லை, இவனை ஃபர்ஸ்ட் கொல்லணும், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சிருக்கிற மாதிரி முழிச்சிருந்து அப்படியே மயக்கத்திலேயே போய் பாக்குறது இருக்கிற உடனே நம்ம இலக்கியா வந்துடுறாங்க. இலக்கியா வந்து என்ன கௌதம் என்ன காரியம் செஞ்சுட்டீங்க, இப்ப என்ன பண்றது, இந்த பிரச்சனை எப்படி தீர்வு பண்றது, எல்லாமே ஒரு பக்கம் ஓஞ்சிருச்சு, இது மேல எந்த பிரச்சனை இல்லைன்னு நான் நினைச்சுன்னு இருந்தேன், திடீர்னு இவ்வளோ பெரிய பிரச்சனை எட்டு வந்து என் குண்டு தலையில குண்டை தூக்கி போட்டீங்களே, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம கவலையில ஒரு பக்கம், குழப்பத்துல ஒரு பக்கம், செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இது இப்படியே போனா அவ்வளவுதாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப கௌதமோட நிலைமை என்ன, இதுவா இல்ல ஒரே அடியா வீட்டுக்கு வந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டெண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.